Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
TTP, அதாவது தெஹ்ரிக் இ தாலிபான் Pakistan, இந்த பயங்கரவாத அமைப்பு ஷெபாப் ஷெரீப் அரசுக்கு அவ்வப்போது குடைச்சலை கொடுத்து வருகிறது. அண்மையில் பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் இடையே ஏற்பட்ட மோதல் இரு நாடுகளுக்கு இடையே போர் பதற்றத்தை ஏற்படுத்தியது. ஷெல் தாக்குதல், வான்வழி தாக்குதல், பீரங்கி தாக்குதல், இருதரப்பும் மாறி மாறி தாக்குதலை நடத்தியதில் இருதரப்பிலும் பலர் உயிரிழக்க நேரிட்டது. கத்தார், துருக்கி நாடுகள் மத்தியஸ்தம் செய்த பின்னர் ஆப்கானிஸ்தான் பாகிஸ்தான் இடையே போர் நிறுத்தம் அமலுக்கு வந்தது. எனினும் ஆப்கானிஸ்தான் மண்ணில் இயங்கும் TTP உள்ளிட்ட தீவிரவாதிகளை ஒழிக்க வேண்டும் என்று பாகிஸ்தான் கங்கணம் கட்டியிருக்கிறது. அதே நேரத்தில் பாகிஸ்தானில் முழுமையான ஒரு இஸ்லாமிய ஆட்சியை அமுல்படுத்துவதையே நோக்கமாக கொண்டு அவ்வப்போது பாகிஸ்தான் மீது தாக்குதலை நடத்தி வருகிறது TTP. நிலைமை இப்படி இருக்க பாகிஸ்தான் ராணுவ தளபதி அசிம் முனீரை எச்சரித்து தெஹ்ரிக் இ தாலிபான் பாகிஸ்தான் பயங்கரவாத அமைப்பின் கமாண்டர் காசிம் வீடியோ ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். அதில் ஒரு ஆண்மகனாக இருந்தால் நேரடியாக மோதி பார்க்க வேண்டும் என்று மிரட்டியிருக்கிறார். பாகிஸ்தான் ராணுவம் தனது வீரர்களை போருக்கு அனுப்பக்கூடாது என்று கூறும் தாலிபான் கமாண்டர் உயர் அதிகாரிகள் நேரடியாக களத்தில் இறங்கி போரிட வேண்டும் என்று அறைகூவல் விடுத்துள்ளார். அதில் கடந்த அக்டோபர் 8ஆம் தேதி கைபர் பக்துன்குவாவின் குரம் பகுதியில் நடத்தப்பட்ட தாக்குதல் தொடர்பான வீடியோவும் இடம்பெற்றிருந்தது. தாலிபான் கமாண்டர் காசிமை பிடிக்க உதவுவோருக்கு அல்லது அவரை பற்றிய தகவல்களை தருவோருக்கு 10 கோடி ரூபாய் பரிசு வழங்கப்படும் என பாகிஸ்தான் ராணுவம் அறிவித்திருந்தது. ஆனால் தாலிபான் கமாண்டர் காசிமோ பாகிஸ்தான் ராணுவத்தின் கண்ணில் மண்ணை தூவிவிட்டு வீடியோ வெளியிட்டு எச்சரித்திருப்பது பெரும் விவாதத்திற்கு உள்ளாகியிருக்கிறது.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.